வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை 2024 ஆகஸ்ட் 30 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இது அனைத்து மாநிலங்களுக்குமானது. குஜராத் தரை பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருந்த அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மிக மெல்ல நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அரபிக்கடலில் இறங்கவில்லை. இன்று ஆகஸ்ட் 30 மதிய வாக்கிலே தான் அது கராச்சி அருகே அரபிக்கடலில் இறங்க இருக்கிறது. பிறகு அது மிக மெல்ல நகர்ந்து 31ஆம் தேதி வரைக்கும் குஜராத்திற்கும் பாகிஸ்தானோட பகுதிகளுக்கும் ராஜஸ்தானோட தெற்கு பகுதிக்கும் மழைப்பொழிவை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கும். குறிப்பாக குஜராத்தோட துவாரகாவிற்கு வடக்கே உள்ள ஒட்டுமொத்த குஜராத் கடலோரத்திற்கு இன்னும் 2 நாட்களுக்கு வெளுத்து வாங்க போகிறது மழை. கண்டிப்பாக வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு மழைப்பொழிவு, அதிகன மழைப்பொழிவு தொடர இருக்கிறது. பிறகு இந்த நிகழ்வானது அரபிக்கடலில் இறங்கியதும் அஸ்னா என்ற புயலாக உருவெடுத்து பாகிஸ்தான் கரையோரமாக, ஈரான் கரையோரமாக மேற்கு நோக்கி நகர்ந்து அது ஓமன் வளைகுடா அல்லது ஓமன் நாட்டின் மஸ்கட் பகுதியை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது அங்கே சென்றாலும் செயலிழந்து ஒரு சாதாரண மழைப்பொழிவை கொடுத்தாலும், ஆனால் பெயரென்ற வடிவிலே பெயர் பெற்று விலகி இருக்கிறது. தென்மேற்கு பருவக்காற்றை ஒரு 60% மேல அரபிக்கடலோட ஈரான் மற்றும் பாகிஸ்தான் கரையோரம் மற்றும் ஓமன் கரையோரை நோக்கி திசை மாற்றி வைத்திருக்கும். அடுத்த நிகழ்வு வங்கக்கடலிலே உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைக்கு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவானது. அது தற்பொழுது ஆந்திர பிரதேசத்தோட விசாகப்பட்டினத்திற்கும் பூரி பாரதீப் இடைப்பட்ட பகுதியில், அது ஒடிசா ஆந்திர பிரதேசம் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது இன்றைக்கு மாலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் நாளை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புயலாக மாற வாய்ப்பில்லை. ஆனால் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அது வரக்கூடிய 3ஆம் தேதி வரை தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், ஒடிசா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிராவோட கிழக்கு பகுதிக்கு கன, மிக கன, அதிகன மழைப்பொழிவை கொடுக்கும். ஹைதராபாத்திற்கு வடக்கே நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. விஜயவாடாவிற்கு வடக்கே ஆந்திர பிரதேசத்தில் கிருஷ்ணா மற்றும் கோதாவரி மாவட்டங்கள், விசாகப்பட்டினம் மாவட்டம் உள்ளிட்ட ஆந்திர பிரதேச வடக்கு மாவட்டங்களுக்கும் தெலுங்கானாவின் வடக்கு பகுதிக்கும் கன, மிக கனமழை, அதிக கனமழை பொழிவு தெரிகிறது. அதே போல ஒடிசாவிற்கும் சத்தீஸ்கரின் பெரும்பாலான பகுதிகளுக்கும் நாக்பூர் வரை, நாக்பூர் உள்ளிட்ட மகாராஷ்டிராவின் பகுதிகளுக்கும் நிறைய மழைப்பொழிவு வரக்கூடிய 3ஆம் தேதி வரை தெரிகிறது. இன்றைய பொறுத்த வரைக்கும் ஆந்திர பிரதேச கரையோரத்தில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருந்தாலும் மெல்ல அந்த மழைப்பொழிவு தெலுங்கானாவிற்கு முன்னேறும். வரக்கூடிய 31ஆம் தேதி தெலுங்கானாவிற்கு கொடுக்கக்கூடிய மழை 1ஆம் தேதி 2ஆம் தேதி ஹைதராபாத் தலைநகர் உட்பட தெலுங்கானா தலைநகர் பகுதி உட்பட 2ஆம் தேதி 3ஆம் தேதி வாக்கில் நிறைய மழைப்பொழிவு தெலுங்கானாவின் வடக்கு பகுதிக்கு ஹைதராபாத் உட்பட தெரிகிறது. மேலும் இந்த நிகழ்வானது மெல்ல உள்ளே நகர்ந்து டெல்லி வரைக்கும் இன்னும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மழை பொழிந்த குஜராத் பகுதிக்கும் இந்த வரக்கூடிய அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மற்றும் டெல்லி வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி பீகார், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் உட்பட அனைத்து மாநிலங்களுக்குமே வட மாநிலங்களுக்கு வரக்கூடிய நாட்களிலே நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் அரபிக்கடலில் இரண்டு அரபிக்கடல் நிகழ்வும் வங்கக்கடல் நிகழ்வும் இருவேறு நிகழ்வு இருக்கிற காரணத்தினால அரபிக்கடல் நோக்கி 60% தென்மேற்கு பருவக்காற்றும் வங்கக்கடல் நோக்கி ஒரு 30% தென்மேற்கு பருவக்காற்று இலங்கைக்கு கிழக்கு புறமாக பயணிக்கிற காரணத்தினால கேரளா வழியாக நுழையக்கூடிய காற்று ஒரு 5% காற்றாக தான் இருக்கிறது. இதுவும் மாலத்தீவு அருகே காற்று திசை மாறும்போது ஏற்படக்கூடிய உயரழுத்தம் காரணமாக சற்று குளிர்ந்த காற்றாக இருக்கிறது. இது மாலை இரவு இடிமழை பொழிவை தமிழ்நாட்டிற்கு ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். ஆனால் நேற்றைக்கு 5 சென்டிமீட்டர் வரைக்கும் தமிழ்நாட்டிலே டெல்டா மாவட்டம் திருத்துறைப்பூண்டிக்குள்ள கூட அதிகபட்ச மழைப்பொழிவாக 5 சென்டிமீட்டர் கொடுத்திருக்கிறது. இப்படிப்பட்ட மழைப்பொழிவு இன்றைக்கும் ஆங்காங்கே இருந்தாலும் நேற்றை விட குறைவான பரப்பில் தமிழ்நாட்டிலே மழை இருக்கும். அதே நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் சாரல் மழைப்பொழிவு, நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதியில் கனமழை பொழிவும், கனம்னா ஒரு அதிகபட்சமாக 5லிருந்து 8 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் வரைக்கும் நீலகிரி மேற்கு பகுதியில், வால்பாறையில் ஒரு 5லிருந்து 8 சென்டிமீட்டர் மழை பொழிவும், பொள்ளாச்சி மற்றும் உடுமலைப்பேட்டை பகுதிக்கு முக்கோணம் வரைக்கும் சாரல் மழைப்பொழிவை, தொடர் சாரல் மழைப்பொழிவை அவ்வப்பொழுது கொடுத்து கொண்டிருந்தாலும் இடையில் விலகினாலும் மீண்டும் அவ்வப்பொழுது இடைவெளி விட்டு சாரலை கொடுக்கும் வகையில் கிணத்துக்கடவு மற்றும் ஒத்தக்கால் மண்டபம், அப்பாஜி கவுண்டர்மதியிலிருந்து உள்ளே நெகமம் வரைக்கும் சாரலை கொடுக்கும் வகையில் செட்டிப்பாளையம் மற்றும் ஈச்சனாரி எல்லாம் தாண்டி நெகமம் மற்றும் பொள்ளாச்சி வடக்கு வரைக்கும் சாரலை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி மாவட்டத்திற்கும் கொடைக்கானல் மலைப்பகுதிக்கும் சாரலை கொடுக்கும். மாலை இரவிலே கொடைக்கானல் மலை மறைக்கும் கிழக்கு பகுதிக்கு மதுரை மாவட்ட வடக்கு மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் மதுரை இடைப்பட்ட பகுதியில் மழைப்பொழிவு மாலை இரவிலே ஆங்காங்கே கொடுக்கும். அதேபோல ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதிக்கும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டத்தின் ஆங்காங்கேயும் மழைப்பொழிவை கொடுத்து திருப்பத்தூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் வரைக்கும் உள்ளே மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுக்கும். ஆனால் நேற்றைக்கு இருந்த அளவுக்கு பரவலாக பெரிய அளவில் மழை இருக்காது. ஆனால் இன்றைக்கு லேசான மிதமான மழை ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். நம்பர் 1 இடத்தை தெலுங்கானாவின் ஆந்திர பிரதேசத்தோட தெற்கு பகுதிக்கும் மழை இருக்கும், கர்நாடகாவின் தெற்கு பகுதி இருக்கும், சும்மா தூறல் நனைக்கும் மழை தான் இருக்கும். ஆனால் கர்நாடகாவின் வடக்கு பகுதிக்கு இந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது, கோவா மற்றும் மகாராஷ்டிரா பகுதிக்கு. அதற்கு முன்பு தற்பொழுது ஆந்திர பிரதேச கடலோரத்தில் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மழை படிப்படியாக ஆந்திர பிரதேசத்தின் உள்பகுதி, தெலுங்கானா, ஒடிசாவின் உள்பகுதி, சத்தீஸ்கர் உள்பகுதி என்று இருகாற்று இணைவை தெலுங்கானாவின் ஹைதராபாத் மற்றும் ஆந்திர பிரதேசத்தோட விஜயவாடா உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு உள்ளே நகர இருக்கிறது. ஆக நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களிலே அனைத்து மாநிலங்களுக்கும் வட உள் மாநிலங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு பிறகு அடுத்ததாக வரக்கூடிய 8ஆம் தேதி வாக்கில் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதிக்கு அப்பால் தான் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ஒடிசா மத்திய பகுதி மற்றும் ஒடிசாவோட வடக்கு பகுதியில் மேற்கு வங்கத்தை ஒட்டியோ அல்லது ஒடிசாவின் மத்திய பகுதியிலேயோ புதிதாக ஒரு காற்று சுழற்சி தாழ்வு நிலையாக மாற வாய்ப்பு இருக்கிறது. அது 13ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவிலே தீவிரமடைவதாக தெரியவில்லை. 13ஆம் தேதிக்கு மேல், அதாவது செப்டம்பர் 13 அக்டோபர் 13 வரை 4 வாரம், அதாவது செப்டம்பர் பின் 2 வாரம், அக்டோபர் முன் 2 வாரம், மொத்தம் 4 வாரம் தென்மேற்கு பருவமழை ஆந்திர பிரதேசத்தில் உருவாகக்கூடிய நிகழ்வு காரணமாக தெலுங்கானா மற்றும் மகாராஷ்டிரா, கோவா வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கக்கூடிய நிகழ்வுகள் காரணமாக நல்ல மழைப்பொழிவு கர்நாடகா, கேரளா மற்றும் ஆந்திர பிரதேசத்திற்கு தெலுங்கானாவிற்கும் கொடுக்க இருக்கிறது. நிச்சயமாக புரட்டாசியில் தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவு காத்திருக்கிறது என்பதில் மாற்றமில்லை. ஆக புரட்டாசியில் மழைப்பொழிவு மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும், நிரம்பாத அணைகளை நிரப்பும். தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவு மழைப்பொழிவையும் ஒரு சில நாட்கள் மதிய மாலை இரவு மழைப்பொழிவு, அதிகாலை மழைப்பொழிவை வளிமண்டல சுழற்சி காரணமாகவும் புரட்டாசியில் கொடுக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை அதாவது அக்டோபர் 23 தொடங்கி இருக்கிறது. நவம்பர் டிசம்பரிலே மிகச்சிறப்பான ஒரு வடகிழக்கு பருவமழையை நிகழ்வுக்கு குறிப்பிட்ட ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை கொடுத்து ஒட்டுமொத்தம் ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் சராசரிக்கு கூடுதலான வடகிழக்கு பருவமழையை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆக தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.